மொத்தம் பத்து டீம் தானே, கொஞ்சம் கேட்டு மாத்துங்க.
திருச்சி திருச்சி.
நீங்களாம் அங்க உட்காந்துக்கிட்டு மாத்து மாத்துனா நான் பத்து டீம் தானே மொத்தமே.
மாடை அவருங்க பாப்பா, ஏ மாடை அவருங்க.
அடுத்ததாக திருச்சி ஸ்ரீரங்கம் அணைக்கரை மாடுப்பா.
கூட்டத்துக்கு மாடு வெளியேறாத, மாடு அறுக்குற.
மாடு மாடு வெற்றி பெற்றது. ஏய் அடுத்த ஸ்லிப்பு கொடுப்பா, வேமா ஸ்லிப்பை கொடுப்பா.
இப்போ அந்த ஏஆர்எஸ் சைக்கிள் சல்லு வாங்கப்பா. அடுத்து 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 அடுத்த மாடை ஊத்து இருக்கு.
திரு
இப்போ கேட்சி பண்ண சைக்கிள் ஒன்று, மாடை ஊத்து விடுங்க. மாடை அவுருங்கப்பா, மாடை கழட்டி விடு,
அடுத்த மதுரை மாடு கொட்டாம்பட்டி மாடுப்பா.
மாடை கழட்டி விடுங்கப்பா,
ஏய் மாடை
ஏய்
மாடை கழட்டு.
அவருங்க, மாடை வைக்கிறீங்க.
மாட்டை சீக்கிரம்ப்பா, ஒரு ஆள் பிடிக்கணும்பா. மாடு பிடிபட்டது. அடுத்த மாடு ஸ்லிப்பு.
கேஜி பாண்டியன் சைக்கிள் ஒன்று, மாட்டுக்காரர் வந்து மாட்டை வாங்கிப்போ, மாட்டுக்காரர் கொடு.
அவனியாபுரம் சின்னையா மாடுப்பா.
அடுத்து அடுத்த மாடு
அவனியாபுரம்
ஏய்
கழட்டுங்கப்பா,
சின்னையா மாடு.
அடுத்த மாடை கழட்டுங்க, அடுத்த மாடை கழட்டுங்க,
அவனியாபுரம் சின்னையா மாடுப்பா.
அடுத்த மாடு.
பிரைஸ் அறிவிங்க.
அப்பா சைக்கிள் ஒன்றுப்பா, ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று, ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று, சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிங்க. மாடு வெற்றி பெற்றது. எப்பா ஸ்லிப்பை கொடுப்பா. என் மாடை காட்டிலும் ஸ்லிப்பு தான் ரொம்ப ஸ்லோவா வருது.
அடுத்த மாடு அப்பா ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள்.
அடுத்தது வாடிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் மு பால் பால் பாண்டியன் அவர்களின் மாடுப்பா.
பணம் கொடுத்தாரு, எங்க பணம்? சரி, ரைட் ரைட்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க வைப்பான். வாடிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் பால்
டேய்
சைக்கிள்.
பாண்டியன் மாடு.
டேய்
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
டேய்
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் மோதிரம்.
டேய் தங்க ஏய் முதல்ல மைக்கை குடுறா.
பணமெல்லாம் இங்க தேவையில்லைப்பா.
மைக்கை அடுத்த கொடுத்து கீழே இறங்குறியா இல்லையா? நீ கீழே இறங்குறியா இல்லையா?
யார நீ வா.
நான் என்ன சொல்றேன்னு கேட்காம நீ எதுக்கு விளாடுறியா நீ?
வாடிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் மு பால் பாண்டியன் திமுக பேரூர் கழக செயலாளர் மாடுப்பா.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு, அமைச்சர் மூர்த்தி அண்ணன் வழங்கும் தங்க காசு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தங்க காசு இந்த மாட்டுக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி.
சூப்பர் பிடியா, சூப்பர் பிடியா, அழகியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்.
அதை வந்து தங்க காசை வாங்கிக்க, தங்க காசை வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த அப்பா அமைச்சர்கிட்ட போய் தங்க காசை வாங்கிக்க.
அடுத்ததாக பூலாங்குறிச்சி கருப்பையா அவர்களின் காலைப்பா.
அப்பா அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பூலாங்குறிச்சி கருப்பையா அவர்களின் காலை.
அப்பா மாடு வருதுப்பா, எதிர்வாடியில மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு எதிர்வாடியில மாடு வருது.
பின்னாடி மா
ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க, மாடு வருது. இப்ப அந்த மாட்டுக்கு, இப்ப அந்த மாட்டுக்கு பாப்பிஸ் மெத்தை கொடு.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த அடுத்த காலை கொடுங்கப்பா. ஏ வேகமா காளையை கழட்டுங்கப்பா.
மாடு வருது.
அடுத்த மாடு தலை கட்டுதுப்பா, மாடை பிடிங்கப்பா. ஏ மாடு தலை கட்டு பிடிங்க.
அடுத்தது வலசை உடப்பன் மாடுப்பா.
இப்போ மாட்டை தலை பிடிக்குது, இப்போ மாட்டை பிடிங்கப்பா.
அடுத்தது வலசை உடப்பன் மாடு.
அப்பா ஒரு சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள், ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடை விரட்டி விடுங்கப்பா. மாடை விரட்டு,
வலசை உடப்பன் மாடு.
மாடை விரட்டி விடுங்க. மாடை விரட்டுப்பா. அப்ப மாடை விரட்டுங்க.
எப்பா மாடை விடுங்கப்பா, தள்ளி விடுங்கப்பா, வாழை பிடிக்காத, கயிறை போட்டு இழுப்பா,
அடுத்த ஏ அடுத்த மாடுப்பா.
கயிறை கயிறை போட்டு இழுங்க.
ஏய் மாட்டை அவுத்து விடியா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு தங்க காசா.
வலசை உடப்பன் மாடு. இப்ப கழட்டி விடுங்க, சீக்கிரம் சீக்கிரமா கழட்டி விடுங்க.
அடுத்த மாடு விடு தங்க காசா.
ஏ என்னப்பா, ஏய் என்ன நடக்குன்னே கீழே தெரிய மாட்டேப்பா.
ஏ பா அடுத்த மாடை விடுங்கப்பா. எப்பா அடுத்த மாடை விடுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடை விடுங்கப்பா.
ஏப்பா மாடை வந்து வேகமா கழட்டி விடுங்கப்பா, இதான் வெளியில வருது.
விடுங்கப்பா. மாடை அறுத்து விடுங்க. அறுத்து விடு.
ஒவ்வொரு மாடுக்கும் அஞ்சு நிமிஷம் லேட் ஆகுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
இதே ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு ஒரு ஒரு இந்த மாடு என்னப்பா சைக்கிளா?
சூப்பரியா, அழகியா அழகியா, விட்டுறா விட்டுறா, கடைசி வரைக்கும் போ, கடைசி வரைக்கும் போ. வீரன் வெற்றி பெற்றான்.
போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு. இந்த சைக்கிள் டோக்கன்.
அடுத்தது குருவித்துறை பி ஆர் சாமி மாடு.
மாடு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க. Cycle token. அடுத்த மாடு அடுத்த ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் வாங்கிக்க. அடுத்த டோக்கன், அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடை விடு, மாடை. இந்த மாடுக்கு ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று.
குருவித்துறை பி ஆர் சாமி மாடு. தம்பியை கொஞ்சம் வேகமா கழட்டி விடுங்க.
ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள். ஏ
ஏய் கயரோட கழட்டாங்கப்பா.
பெட மாடுப்பா.
சூப்பர் மாடியா, அழகு அழகு. மாடு பக்கத்துல போங்கப்பா.
மாடு சூப்பர் சூப்பரு.
இல்ல மாட்டுக்காரு அங்கிட்டு போயிருங்க, இங்கிட்டு கூப்பிடாதீங்க, அங்கிட்டு போயிருங்க.
மாடு சூப்பர். மாட்டை கூப்பிட்டு
மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க. அடுத்த மாடு என்னப்பா?
அடுத்த மாடு, அடுத்த மாடு அறுத்து விடுப்பா.
ஏப்பா
மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
மாடு வெற்றி பெற்று அனுப்புங்கப்பா.
மாட்டுக்கு டோக்கன் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ.
அடுத்தது
மாடை கழட்டு. அடுத்த மாடை கழட்டு.
புதுக்கோட்டை மாவட்டம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. கேஜி பாண்டியன் சைக்கிள் அவர்கள்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் சிறந்த காளைக்கு ஒரு கார் பரிசு.
அடு
சிறந்த காளை அடக்கும் வீரர்களுக்கு ஒரு கார் மற்றும் பைக், சிறந்த காளைக்கு பைக் வழங்கி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார், ஒரு கார் பரிசளிக்கிறார் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.
அடுத்த மாடை அறுத்துடு. மாடை கழட்டி விடுங்கப்பா. இப்போ மாடு வெட் அடுத்த மாடு
சிறந்த காளைக்கு, சிறந்த காளையருக்கு பரிசளிக்கிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். இந்த காளைக்கான சிறந்த பரிசை எந்த காளை தட்டி செல்ல போது, காளையருக்கான சிறந்த பரிசை
ஏ அடுத்த
பா.
எந்த காளையர்கள் தட்டி செல்ல போறீங்கன்னு தெரியல.
அடுத்த மாட்டை
பிடிங்க,
அடுத்த மாடு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் மாடுப்பா.
அறுத்து விடுங்கப்பா. வர வர அறுத்து விடுங்கப்பா.
தம்பி பிரைஸ் அறிவிங்க. ஏய் இந்த
சூப்பர், பிடிங்க
அடுத்த மாடு,
மாட்டுக்காரங்க அங்கிட்டு போப்பா, மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்க.
பிடிங்க, மாடுபிடி வீரர்கள் பிடிங்க.
ஏய் மாட்டுக்காரங்க முன்னாடி போங்கப்பா,
அடுத்த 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 மாடை அவுத்து விடுங்கப்பா.
மாட்டுக்காரங்க முன்னாடி போ.
ஏய் மாடை வேகமா கழட்டுங்கப்பா.
பெறவாடியில பா பா பெறவாடியில மாடை கொஞ்சம் வேகமா
என்னதான் ஆச்சு?
எப்பா மா காளை வெற்றி பெற்றது.
கொண்டு வாங்க, உள்ளர கொண்டு வாங்க, மெதுவா கொண்டு வராதீங்க.
இது மாட்டுக்காரவங்க
மாட்டுக்காரங்க இங்க நிக்கிறீங்க, போங்க.
மாட்டை கூட போங்க, எங்க எங்கேயா போவீங்க?
காளை எப்பா காளையின் உரிமையாளர் காளை எப்படிங்க தம்பி? எல்லா மித்தவங்க எல்லாம்
மாட்டுக்கார் கவுரு வர்ற, மாட்டுக்கார் கவுரு.
காளையின் உரிமையாளர் காளை எப்படிங்க தம்பி?
ஏப்பா மாடு
முன்னூத்தி பதினேழு முன்னூத்தி
அடுத்த மாடு,
மாடை
பதினேழு வாயா. முன்னூத்தி பதினேழு. டேய் தம்பி மேலே ஏற, இங்க வாடா தம்பி ஒரு நிமிஷம். வீரர்கள் காளை
அடுத்த மாடை விடுங்கப்பா.
ஏப்பா புதுக்கோட்டை மாவட்டம் குருவித்துறை திமுக ஒன்றிய கவுன்சிலர் மாடுப்பா. ஏப்பா அந்த மாட்டுக்காரங்க இந்த சைடு நீங்க அங்கிட்டு இருந்து கூப்பிடுங்கப்பா. இந்த சைடு இருந்தா எப்படி வரும்?
சைக்கிள் இப்ப
தம்பி.
அந்த சைடு போப்பா.
இந்த மாட்டுக்கு சைக்கிள் போட்டாச்சு, சைக்கிள் தான்ப்பா போட்டிருக்கேன், வந்து வாங்கிட்டு போங்கப்பா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு சிறந்த காளைக்கான பரிசு ஒரு கார், சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு கார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்களால் வழங்கப்படுகிறது.
மாடை விரட்டுங்கப்பா, மாடை விரட்டு. வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கி வாங்கியாச்சு வாங்கியாச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு
மாடு என்ன ஆச்சுங்க? வெளியேற மாட்டேங்குது.
பா. பூரா அந்த கெட மாடுகளை தயவு செய்து இந்த கெட மாடுகளை கொஞ்சம் வெளியே இது பண்ணுவீங்கன்னா சரியா இருக்கும்.
கொஞ்சம் வேகமா
வர்ற கெட மாடு பூரா உள்ள நின்றுக்கிறது.
டேய், இப்போ முதல்ல உங்க ஸ்டேஜில் கமிட்டியை தவிர பூரா பேர் இறங்குங்க.
வெளியே வெளியே வெளியில
மொத்தத்தில் இப்போ நானூற்றி முப்பத்தஞ்சு மாடு வச்சிருக்கிறீங்க, அவுத்துருக்கீங்க.
ஏப்பா
பூரா மாட்டையே வைக்கல, பின்னுக்கே வைக்கல, உட்காந்து கதை வச்சுட்டு இருந்தீங்கன்னா எத்தனை மாடு வைக்க போறீங்க?
மாடு அவுத்து
எங்கிட்ட வைக்கிறது? ஐநூறு மாடு கூட வைக்க முடியல. உட்காந்துக்கிட்டு பூரா ஆள் பூரா அதுக்கான வேலையை அங்கிட்டு பின்னுக்கு என்னன்னு பாரு, அது என்னன்னு பாரு முதல்ல.
கவரை போட்டு இழுங்கப்பா. அத அந்த மா
ஏய் கவுரு மாடு கவுரு போடுறியா இல்லையா? இந்த போலீஸார் இந்த முதல்ல மாட்டுக்கார வெளியேற்றுங்க.
அடுத்ததாக
கொஞ்சம் இருங்க இருங்க, இந்த மாட்டுக்குள்ள வேற
கேஜி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிள்.
ஜி ஆர் கார்த்தி
இந்த மாடு மா
இப்போ அடுத்த மாடை தள்ளுங்கப்பா.
சாந்திவேல் மாடுப்பா.
ஏய் இந்த மாட்டுக்கு பிரைஸ் கொடுக்காதயா, அப்போதான் மாட்டை வெளியேற்றினாதான்.
பூரா கெட மாடுகளை கொண்டு வந்து போட்டு போட்டு வரிசையை பூரா கெடுத்துக்கிட்டீங்களேப்பா. போங்கப்பா, அடுத்த மாடை கொண்டு கிழகா.
அடுத்தது ஜி ஆர் கார்த்தி சாந்திவேல் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏய் இல்லையா,
ஏப்பா மாட்டுக்காரங்க முன்னாடி போய் கூப்பிடுங்கப்பா.
இப்போ உன் மாட்டுக்கு பிரைஸே கொடுக்க போறதில்ல.
ஏஆர் ஏஆர் ஸ்டீல் வழங்கும். அப்பா அடுத்த மாடை தள்ளி விடுங்க. அடுத்த மாடு தயவு செய்து பெற
ஏப்பா மாடு மாடுகள்லாம் விரைவாக நேரா சீக்கிரம் கொண்டு வாங்கப்பா. உள்ளுக்குள்ள வந்து ஏன் இப்படி இவ்வளவு கேப்பு?
பா கொஞ்சம்
ஒட்டி ஒட்டி விடுங்கப்பா மாடை. ஏன் இவ்வளவு கேப் இருக்கு?
பெறவாடியில ஏய் இங்க இருக்கிற மாடுகளை போய் பெறவாடியில மேடை வேகமா தள்ளி விடுங்கப்பா.
வீரவாடியில போய் பாருங்க, எல்லாம் தள்ளி தள்ளி நிக்குது மாடு.
பூரா jallikattu வெடி பெறவாடியில மாடை வேகமா தள்ளி விடுங்கப்பா.
தம்பி இங்க மாடு மாடு அவனியாபுரம் போஸ் முத்தியா மாடுப்பா.
அவனே வரும் அவருக்கு ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று.
ஏப்பா ரொம்ப நேரம் இந்த மாடை பார்த்தே நிக்கிறீங்க. இந்த மாட்டுக்காரங்க கூட்டு போங்க.
ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு. இப்போ அடுத்த மாடு. இப்போ மாடு வெற்றி பெற்று மாடு மாடு பிடி வீரர் வெற்றி பெற்ற மாடு டோக்கன் வாங்க.
நீங்க எதையாவது இந்த நாலு மாடு வெளியேத்துங்கப்பா. ஏய் இந்த நாலு மாடு முதல்ல வெளியேத்துங்கப்பா.
இந்த மாடெல்லாம் வெளியேற்றுங்கப்பா.
ஏய் மாட்டுக்காரங்க ஏதாவது பின்னாடி நிப்பாங்களா, முன்னாடி வாங்கயா.
இப்போ அந்த மாடுகளை வெளியேற்றுங்கப்பா.
மாடு எப்படி முடி பிடிக்க தெரியல.
இப்போ அடுத்த மாடை அறுத்து விடுங்கப்பா. அடுத்த மாடை அறுத்து விடுங்க.
அடுத்து ஸ்லீப்பா கொடுங்க. ஸ்லீப்பு ஸ்லீப்பு.
ஏய்
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஏய் ஸ்லீப்பா கொடுங்கயா.
அந்த மாடு பூரா போகுது பாரு, நீ கவரை போட்டுக்கிட்டே. சார் முதல்ல இந்த மாட்டுக்காரர் என்னன்னு கேளுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
ஏய் மாட்டோட ஸ்லீப்பா கொடுப்பா முதல்ல.
மாடு போட மாட்டார்.
மாடை வந்துடுது, ஸ்லீப் வர மாட்டேங்குது. தேனி பள்ளப்பட்டி மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
தேனி பள்ளப்பட்டி வத்திராயிருப்பு மாடு.
எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் பீரோப்பா.
ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு.
ஒரு பீரோ,
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு பீரோ வாங்கிப்பா. இந்த பீரோ டோக்கன் கொடுத்துரு.
அடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி மருது காலப்பா.
பிரெஞ்சு சொரியர்ஸ் வாங்கி ஒரு பீரோ, ஒரு பீரோ,
தஞ்சாவூர் மாவட்டம் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி மருது காளை.
பீரோ ஒன்று. அடுத்த
ஆ ஏய் தம்பி, இந்த மாட்டை கவரை போடுறீங்களா இல்லை இல்லை வேணும்னே பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஒரு ஒரு சைக்கிள் ஏஆர்எஸ் சொல்லுவாங்க, ஒரு சைக்கிள்.
எப்பா
ஏஆர்எஸ் சொல்லுவாங்க, ஒரு சைக்கிள். இப்போ மாடை வேகமாக கழட்டி விடுங்க. மாடு அடுத்த மாடு.
ஏய் ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. சூப்பர், அழகியா அழகியா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர்
ரொம்ப நேரம் கழிச்சு மாடு பிடிக்கிற ஒரு ஆளு. ஆகா ஆகா அழகுப்பா அழகுப்பா.
மாடு சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு மாடு பிடி மாடுப்பா.
மாடு வீடு வீரன் வாங்க. சைக்கிள் டோக்கன் ஏஆர்எஸ் சைக்கிள் வாங்கிக்கோங்க.
அடுத்த
அடுத்த அடுத்த மாடு,
சிவகாசி சேதுபதி நினைவாக உதயா
ஏப்பா இந்த மாட்டு
அடுத்த மாடு,
காமேஷ் பிரதர் மாடு.
உரிமையாளர்லாம் இங்கே ஏன் நிற்கிறீங்க? அண்ணே ஏன் இந்த இந்த ஆளுகெல்லாம் கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க. இங்கே இங்கே நின்று இந்த மாடு பிடிக்கலன்னா கூட இந்த பயல்களை கூட கூட அங்கிட்டு அனுப்பி விடுங்க. ஏ தம்பி,
அடுத்த மாடு.
அடுத்தது சிவகாசி உதயா காமேஷ் பிரதர்ஸ் மாடு.
டேய் டேய் தம்பி, மாட்டை கவரை போடுறா.
பெறவாடியில வேகமா மாடு.
பூரா கிடமாடா இருக்கு.
டேய் நீ கவர்
இப்ப அந்த கெட மாடுகளை பூரா விரட்டி விடுங்கப்பா. என்ன தெரியல வர அந்த டாக்டர் டீம் அங்கே அந்த கெட மாடுகளை உள்ள அங்கேயே விடக்கூடாதுன்னு சொல்றான்.
மாடை வந்து முன்னாடி போட்டு இழுங்கப்பா, பின்னாடி பின்னாடி போய் நிக்கிறீங்க.
அப்பா
மேலே இருக்கிறவங்களாம் பார்த்தாங்கன்னா பார்த்தவங்கள ஆளை குறைங்க சார். காவல்துறை கொஞ்சம் தயவு செய்து பார்த்துட்டவங்களாம் கொஞ்சம் குறைங்க, கொஞ்சம் த குறைங்க.
அப்பா இப்போ மாடை ஊத்து விடுங்கப்பா. மாடை ஊத்து விடுங்க.
எப்பா கொஞ்சம் வேகமா மாடை கடத்து விடுப்பா.
மாடை கலட்டுங்க. மாடை கழட்டி விடுங்கப்பா.
நீ மொத்தத்தில் ஒரு நாலு மாடு வைப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்க.
அப்பா மாடை வர ஒரு கெட மாடு வந்து படுத்துக்கிறது ஃபுல்லா. கெடையில இருக்க மாடு அப்படியே பிடிச்சி போட்டு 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 படுக்க விட்டுறாங்க ஃபுல்லா. ஓகே எடு. மாடை விரட்டி விடுங்க. குத்தி விரட்டி விடுங்கப்பா. யாரு விரட்டுவாங்க? மாடை விரட்டுங்கப்பா.
அடுத்தது
அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாட்டுக்கார சைக்கிள் கொடுத்து விடு.
பாண்டாக்குடி பாண்டாக்குடி பி ராம் மாடு.
இந்த மாட்டு ஓனருக்கு இந்தா.
ஏ இந்த ஸ்லிப் எது என்னப்பா?
இந்தப்பா பாப்பீஸ் மத்தப்பா. இந்தப்பா.
டேய் தம்பி, என்ன
பாண்டாக்குடி
அடுத்த மாடு,
விளாட்றியா?
பி ராம்
பொழுதுபோகாம
அடுத்த மாடு,
மாடு.
விளாண்டுக்கு இருக்கீங்களா?
அடுத்த மாடு.
பாண்டாக்குடி பி ராம மாடு. ஏய் ஏய் ஏய்
இப்போ இதுக்கு ஒரு சைக்கிள்ப்பா, ஒரு சைக்கிள்.
இங்கே வரு, இப்படி விளாண்டுக்கிட்டே இன்னைக்கு இந்த ஒரு மாட்டோட முடிஞ்சு போங்க.
ஏ ஏஆர் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏ அடுத்த மாடு ஏஆர் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இழுத்துட்டு போப்பா.
காவல்துறை தயவு செய்து இந்த கெடமாடை விடாதீங்க. இந்த கெடமாடெல்லாம் அங்கிருந்து வரிசையில் வந்தால் கூட விடாதீங்க, தயவு செய்து விடாதீங்க.
அடுத்து
எல்லாம் ஜல்லிக்கட்டவே.
அடுத்த மாடு, அடுத்த மாடு விடுங்க.
பாண்டாக்குடி பி ராம மாடு.
ஏ தம்பி கவரை போடு தம்பி. தம்பி இங்கே மணிக்கணக்கில் நிப்பாட்டி வச்சுக்கிறீங்களே தம்பி. ஏன் கவுரு எப்படி போடணும்னு சொல்லி தருவா தம்பி?
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கவுரு எப்படி போடணும்னு தெரியாதா? ஏய் தம்பி, கவுரு எப்படி போடணும்னு தெரியாதா?
அடுத்த மாடு.
கவுரு எப்படி போட போடுப்பா.
அடுத்தது சி புதூர் அங்காள ஈஸ்வரி கோயில் காளை.
இங்க பாரு,
பூரா கிடமாட்டு கண்டையெல்லாம் கொண்டு வந்து போட்டு ஏப்பா அப்படி பண்றீங்க?
சி புதூர் அங்காள ஈஸ்வரி கோயில் காளை.
இதை முதல்ல சொன்னேன். கிடமாடுகளை கொண்டு வந்து புறாத்தையும் வரிசை நிப்பட்டு கிட
நீ மோத கேட்டா தானே jallikattu. பூரா ராத்திரி பன்னெண்டு மணிக்குனாலும் உள்ளூர் மாடை போடு, உள்ளூர் ஆளா போடுன்ற, அப்புறம் எப்படி jallikattu இருக்க?
மாடு ஊர உள்ள வந்துட்டு இருக்குப்பா, வெளியேத்துங்கப்பா.
கிடமாடு மாடு வரிசையை படுத்துக்குது புள்ள உள்ள.
அவுத்து விடு. எங்களை படுத்துக்கிறது முதல்ல அங்கே மாடை விறுவிறுன்னு திறந்து அவுக்க விட்டு பூரா மேடையில் ஏறி உட்காந்துக்கிட்டா
விரட்டி விடுங்கப்பா, மாடை விரட்டுங்க, விரட்டுங்கப்பா.
ஏய் இந்த மாடை கொஞ்சம் வெளியேத்துங்கப்பா வேகமா. பூரா மாடு வந்து நகலாம நின்னுக்கிட்டே இருந்தா எவ்வளவு நேரம் ஆகுது? ஒவ்வொரு மாட்டுக்கு பத்து நிமிஷமா? நேரம் அறுநூறு மாடு கழட்டி இருக்கலாம்.
பா வேகமா பத்தி விடுங்கப்பா. பூரா இதுவும் கிடங்கும் கிட பத்தி விடுங்கப்பா, பத்தி விடுங்கப்பா வேகமா.
போங்கப்பா. ஏய் அந்த மாடை முன்னாடி இழுத்து கொண்டு போப்பா.
மாடை அறுத்து விடு வெளியே.
ஏய் நீங்க ரெண்டு பேருமே முன்னாடி போங்கப்பா. பின்னாடி ஒரு ஆள் எதுக்கு நிக்கிற? முன்னாடி இழுப்பா, அப்பதான் வந்து.
போப்பா,
பின்னாடி நின்று இழுத்துக்கிட்டே இருக்கீங்க.
இது ஏன் பாவத்தை
இழுப்பா,
ஓடு ஓடுப்பா,
போட்டு படுக்க போட்டுருக்காங்க?
பிடிப்பா பிடிப்பா.
ஓடு.
டேய் டேய்
ஏ
ஏ கயிறு மாடு பிடி மாடு
டேய் மாட்டுக்கார தம்பி, இந்த மாடு ஆறா தம்பி?
ஏஆர்எஸ் சைக்கிள் வழங்க ஒரு சைக்கிள், சைக்கிள்
விட்டுரு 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 விட்டுரு.
டேய் தம்பி, இந்த மாடு ஆறுதுப்பா.
டோக்கன் வாங்கிக்க, சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க,
அடுத்த அடுத்த கை ஸ்லிப்பை கொடுப்பா, ஸ்லிப்பை கொடுப்பா,
ஏய் இந்த மாட்டு உரிமையாளர்
சைக்கிள் டோக்கன். அடுத்த மாடா, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
வாழை பிடிச்சி கூப்பிடு, வாழை பிடிச்சி தூக்குடா. டேய் தம்பி, வாழை பிடிச்சி தூக்கு.
அடுத்த மாடு. பா பாப்பிஸ் மெத்தை.
அது நேரம் டயர்டாயிருது, டயர்லாம் தெரிஞ்சு வருது.
அப்பா அடுத்த மாடு வந்து வாங்கிக்க.
மாட்டோட ஸ்லிப்பை கொடுங்க.
மாட்டு ஓனர் வாங்கிட்டு ஓடு ஓடு ஓடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. பா அடுத்த மாடு,
வரிச்சியூர் கருப்புசாமி மாடு.
அடுத்த மாடு.
வரிச்சியூர் கருப்புசாமி மாடு.
சைக்கிள் பா, ஒரு சைக்கிள், சைக்கிள் பா. வரிச்சியூர் கருப்புசாமி மாடுப்பா, ஒரு சைக்கிள். கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் ஒரு சைக்கிள்.
ஏய் மாட்டை அவருங்க.
இப்ப மாடை விடுங்கப்பா.
ஏய் மாட்டை, ஏய் தம்பி ஏன் இப்படி போட்டு பண்றீங்க?
ஏ
அவன் ஏன் பூரா
பூரா மாடு வந்து உள்ள நின்னுக்கிறதுனே.
விரட்டுங்கப்பா.
அண்ணே காவல்துறை தயவு செய்து எங்க ஏபி எஸ்பி சார், சார் இந்த பிளவாடிக்கு கொஞ்சம்
ஃபுல்லா மாடு. ஒரு நிமிஷம் ஒரு பிடிப்பா.
பழகு
ஆக அழகான மாடியா.
காவல் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த காவல்துறைக்கு கொஞ்சம்.
இந்த கேஜி சைக்கிள் ஒன்று.
திருமங்கலம் முத்தாளம்மன் கோயில் மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
திருமங்கலம் முத்தாளம்மன் கோயில் மாடு.
பா பாப்பிஸ் மெத்தையல்பா. அடுத்த மாடு விரட்டுங்கப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
கழட்டி கழட்டி விடுங்கப்பா. கழட்டி கழட்டுங்க.
சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஏமா கழட்டி விடுங்க. இப்போ மாடை கழட்டி விடுங்கப்பா.
பா சீக்கிரம் கழட்டி விடுங்க, மாடை சீக்கிரம் கழட்டி விடுங்க.
ஓகே சூப்பர் மாடியா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடித்தாதான் பரிசு.
ஏ ஏ
சூப்பர், அழகு அழகு. ஆக மாடு வெற்றி பெற்றது.
பழகுப்பா. மாடு மாடு கிட்ட மாட்டு மாட்டுக்கார டோக்கனை வாங்கிட்டு போ.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
மெத்த டோக்கனை வாங்கிட்டு போ.
அடுத்தது திண்டுக்கல் கொட்டாம்பட்டி சந்தன கருப்பு மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
திண்டுக்கல் மாவட்டம் கொட்டாம்பட்டி
அடுத்தது பா பாப்பி மெத்த.
சந்தன கருப்பு மாடு. பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. அழகு அழகா மாடு நல்லா நிக்கி பாக்குதியா. அழகா சூப்பர் மாடியா.
அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது.
பா
அடுத்து அடுத்த ஸ்லிப் கொடுக்கும்.
அடுத்த மாடு, அடுத்த இந்தப்பா பாப்பிஸ் மெத்த வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாபெரும் jallikattu இல் மாண்புமிகு
அடுத்த மாடு அந்தமான்.
பஸ் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்.
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அந்தமான் போயிருச்சு.
அடுத்த மாடு
மாடுபிடி வீர் சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
வாங்கி வாங்கிக்க. பாப்பிஸ் மெத்த.
மாண்புமிகு இளைஞர் நலன்
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாஸ்
மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர்
ஏஆர்
எஸ் கே சதீஷ் மாடுப்பா.
அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஏஆர் சைக்கிள் வாங்கு. சைக்கிள்
எப்பா கயிறு எடுத்துட்டு போப்பா, கயிறு எடு தம்பி, கயிறு எடுப்பா.
கேஜி பாண்டியனின் சைக்கிள்,
மாவீரன் எஸ் கே சதீஷ் கரிகாலன் மாடுப்பா.
சைக்கிள், சைக்கிள். கேஜி பாண்டியன் வழங்கும் சைக்கிள்,
மாவீரன் எஸ் கே சதீஷ் கரிகாலன் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
சைக்கிள் பா.
ஏ பின்னால மாடு வருது, மாடு ரிட்டர்னு,
கேஜி பாண்டியன்
பின்னாடி மாடு வருது பாத்துக்க.
மாடு ரிட்டர்ன் வருது.
உள்ள விட்டுறாதீங்க, உள்ள விட்டுறாதீங்க.
வாடி வாசல் பாரு, வாடி வாசல் கிட்ட வருது.
அடப்பா அடப்பா போட்டு மாடு விட்டுருங்க.
அப்பா அடுத்த மாடு அவுத்து விடு, அவுத்து விடு, அவுத்து விடுங்க.
மாடை அவுத்து விடுங்க ஜி, மாடை அவுத்து விடுங்க,
மாவீரன் எஸ் கே சதீஷ் மாடு.
மாடை அவுத்து விடுங்க.
சூப்பரியா நின்று அழகு அழகியா.
சைக்கிள் பா, அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா.
ஆகா சுண்டுதியா, சுண்டுதுப்பா, அழகா சுண்டுதுப்பா.
இவரை நல்ல கிடமாடுதான்ப்பா.
பக்கத்துல ஒரு ஆளு. அழகா ஆகா ஆகா அழகுடா அழகுடா சூப்பர்ரா. ஆகாடா சூப்பரா சுண்டுது. ஏய் ஏய் மாட்டுக்காரங்க விடுப்பா, அப்படியே கொண்டு இருப்பா. அவ்வளவுதான்ப்பா. மாடு வெற்றி பெற்றது.
இப்போ சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போங்க.
அடுத்து கொண்டு அடுத்தது திருச்சி மாவட்டம் லால்குடி தர்மலிங்க மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள், A R S cycle,
Trichy மாவட்டம் லால்குடி தர்மலிங்க மாடு. பிடிச்சா ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ரூபா.
பா இங்க ஏப்பா மாட்டுக்காரங்க ஏப்பா,
சைக்கிள். அடுத்த அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டி விடு.
எப்பா பரிசு ரெண்டு பேரும் பிடிக்க கூடாதுப்பா.
ஒரு அப்பா அப்பா
மாடு மாடு
ஏய் மாடு பார்த்து.
ஏய் மாடை விட்டுரு, மாடு பிடிவல்லப்பா, மாடை விட்டுருங்கப்பா, ஓடட்டும்.
மாடை விடுப்பா.
மாடை விட்டுருங்கப்பா, ஓடட்டும் அது பாட்டுக்கு.
அப்படியே அந்த மாடை கூட கூட்டு போப்பா. ஏய் மாடை விடுப்பா, மாடு வெட்டி விடு, விடுப்பா.
ஏய் அடுத்த மாடை கழட்டுப்பா, மாடை விட்டுருங்க, மாடு வெற்றி பெற்றுருச்சுப்பா. இந்த டோக்கன் வாங்கிட்டு போ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.